தூத்துக்குடி மாவட்டம் ஏரலை அடுத்த குரும்பூரில் உழவர்கள் மற்றும் வணிகர்கள் அறிவித்திருந்த சாலை மறியலுக்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் வாக்குவாதத்தால் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அடுத்த குரும்பூர் டிசி 26 குரும்பூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட்டுறவு சங்க நிர்வாகிகளால் மோசடி செய்யப்பட்ட நகைகளையும் வைப்பு நிதிகளையும் சிறுசேமிப்பு நிதிகளையும் தர வலியுறுத்தியும், 2023 டிசம்பர் மாதம் 17, 18 ஆம் நாட்களில் ஏற்பட்ட பெரும் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு முழு நிவாரணத் தொகை வழங்க கோரியும், விவசாயிகளின் கடன் அனைத்தையும் தள்ளுபடி செய்ய கோரியும், முன் கார் பருவ சாகுபடிக்கு அனுமதி வழங்க கோரியும் உழவர்கள் மற்றும் வணிகர்கள் குரும்பூரில் சாலை மறியலுக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். காலை 10:30 மணியளவில் நடக்க இருந்த இந்த சாலை மறியலுக்கு காவல்துறையினர் அனுமதி வழங்காததால் விவசாயிகள் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்பு ஏரல் வட்டாட்சியர் கோபால் அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையில் 18/3/2024 திங்கட்கிழமை 2 நாட்களில் மேலதிகாரிகள் மற்றும் துறை சம்பந்தப்பட்டவர்களும் பேச்சுவார்த்தை நடத்த கூறியுள்ளனர். கோரிக்கைக்கு முடிவு எட்டப்படாத நிலையில் 15 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக தமிழக உழவர் முன்னணி துணைத் தலைவர் தமிழ்மணி பத்திரிகையாளரிடம் தெரிவித்தார்.
யாருக்கு விவசாயத்துக்கு இழப்பீடு கொடுக்கணுமோ அவங்க அக்கௌண்ட்ல
சார், இது வந்து கணக்கு வந்து சார், விவசாயி சார் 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 ஒன்று சொல்லுங்க, கேளுங்க. விவசாயி வந்து இது வரைக்கும் பேரிடர்னு சொல்லியாச்சு. ஏமா இருங்கம்மா,
நீங்க மறிக்கிறனால எதுவும் பண்றது கிடையாது, சரிங்களா? ஆள் வந்து அது பேச்சுவார்த்தை நடக்குது, நடவடிக்கை எல்லாம் பண்றாங்க, போயிட்டு இருக்குது. நீங்க நிக்கிறனால உங்களுக்கு நகை கிடைச்சிருமா சொல்லுங்க? நிக்கிறனால கிடைச்சிருமா சொல்லுங்க? பேசுறதுக்கு உங்களுக்கு நாங்க இது பண்ணலன்னு
போயிட்டாங்க. இன்னைக்கு இது வரைக்கும் வரல, இன்னைக்கு வரைக்கும் வரல. அவங்க என்ன என்ன என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் கொடுக்கல. அது போக அவங்க வச்ச சாமான் தங்க சாமானே வச்சுட்டு என்ன என்னன்னு திருப்புறதுக்கு முடியாமலும் அவங்க இது பண்ண முடியாமல் கிடக்கு. போடலைங்க. ஒரு காரணத்தை இந்த அடிப்படையில் எனக்கு தெரிய ஒரு 7-8 பேர் இறந்து போனாங்க. நகை போச்சு, பணம் போச்சு, யார் எடுக்க முடியும்? 7-8 பேர் இறந்து போனாங்க.
மாமா கதை சொல்லு.